காயத்ரி, இப்போ எங்கே போயிட்டு இருக்கிற?
மாமா. கூர்க்கறி பிரிக்கிறாங்க மாமா, பார்க்க போயிட்டு இருக்கேன்.
ஆ சரி, நட நட போகலாம். எல்லாரும் போய் பார்க்கலாம் வாங்க.
ஆ, வாங்க வாங்க.
வேகமாக போங்க. கூர்க்கறி பிரிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க. வேற லெவலில் இருக்கு பாருங்க. எங்கள் அப்பா பாருங்க, காவல் காத்துட்டு உட்காந்துட்டுருக்கிறாரு. இங்கே பாருங்க எப்படி கூர்க்கறி பிரிச்சுட்டுக்கிறாங்க. ஆமாம், இங்கே வந்துரு, இப்படி வந்துரு. இங்கே பாருங்க, எட்டு கூறு. பார்க்கறக்கே எப்படி அழகா இருக்குது. பார்க்கும்போதே சாப்பிடலாம் போல இருக்கா. பச்சையாவே தின்னலாம். இங்கே வந்து நில்லு இப்படி.
முடிச்சிட்டானா, தூங்கிட்டு இருக்கானா? கடைசியா?